2025லிருந்து 2024க்கு சென்ற விமான பயணம். 2025ஆம் ஆண்டு பயணத்தை தொடங்கி 2024ஆம் ஆண்டுக்கு பயணித்த ஒரு விமானம் பற்றிய செய்தி பலரின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. 2025ஆம் ஆண்டு தொடங்கிய பிறகு ஹாங்காங்கிலிருந்து பயணிக்க தொடங்கிய கேத்தே பசிபிக் விமானம் அமெரிக்காவின் லோஸ் ஏஞ்சல்ஸ் நகரை அடைந்த போது புத்தாண்டு பிறக்கவில்லை. அதன்படி இந்த விமானம் எதிர்காலத்தில் இருந்து வந்த கால பயணம் என்று பலரால் அழைக்கப்பட்டுள்ளது. இந்த விமானத்தில் பயணித்த பயணிகள் தங்களது பயணத்தினிடையே சர்வதேச திகதி கோட்டை கடந்ததால் இரண்டு முறை புத்தாண்டை கொண்டாடும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. சர்வதேச திகதி கோடு என்பது பசிபிக் பெருங்கடலின் குறுக்கே வரையப்பட்ட ஒரு கற்பனை கோடு என்பதுடன் இது இரண்டு தொடர்ச்சியான நாட்காட்டி நாட்களை குறிக்கின்றது. அதாவது சர்வதேச திகதி கோட்டின் குறுக்கே கிழக்கு நோக்கி பயணிக்கும் எவரும் காலப்போக்கில் ஒரு நாள் பின்னோக்கி பயணிக்கின்றார்கள். மேலும் மேற்கு நோக்கி பயணிக்கும் எவரும் ஒரு நாள் முன்னோக்கி பயணிக்கிறார்கள். எனவே இந்த பயணிகள் ஜனவரி 1, 2025 அன்று அதிகாலையில் ஹாங்காங்கிலிருந்து புறப்பட்டு டிசம்பர் 31, 2024 மாலை லாஸ் ஏஞ்சல்ஸை சென்றடைந்துள்ளனர்.